திமுக ஆட்சியில அவங்க செய்யற குற்றங்களை எடுத்து சொன்னோம் அப்படின்னா அதுக்கு அவங்க கொடுக்கிற பரிசு மரணம் தானா? Thiruppur ல மக்கள் பயன்பாடே இல்லாத ஒரு இடத்துல தார் சாலை போட்டிருக்காங்கன்னு சமூக ஆர்வலர் ஒருத்தர் புகார் தெரிவிச்சிருக்காரு. ஆனா அவரை அந்த திமுகவினுடைய பேரூராட்சி தலைவர் பழனிசாமி அப்படிங்கிறவரு கார் ஏத்தி இப்போ கொலை செஞ்சிருக்காருன்ற தகவல் வெளிவந்திருக்கு. இத பத்தி பாஜகவினுடைய மாநில தலைவரான திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணிருக்காரு. திமுக காரங்கிற ஒரு பேரும் ஆட்சி அதிகாரமும் பதவி அதிகாரமும் இருந்தா என்ன வேணா பண்ணலான்ற உரிமையை இவங்களுக்கு யார் தான் கொடுத்தது? மக்களுக்கான நல்லது எதையுமே செய்யாம மக்கள் வாழ்வாதாரத்தையே நாசமாக்கிட்டு அதை எதிர்த்து கேள்வி கேட்கறவங்களும் இப்படி மனசாட்சியே இல்லாம கொன்னுட்டு கேட்டா மக்களுக்கு நல்லாட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு இன்னும் எவ்வளவு காலம் தான் எங்களை ஏமாத்திக்கிட்டே இருப்பீங்க? இது மாதிரி ஏதாவது சம்பவங்கள் நடக்கும்போது நடவடிக்கை எடுக்கிறாங்களான்னு கேட்டா கைது பண்ணிருக்கோம், நடவடிக்கை எடுக்க போறோம்னு சும்மா கண் தொடப்புக்கு தான் சொல்றாங்களே தவிர எல்லா குற்ற சம்பவங்களும் கன்னித்தீவு கதை மாதிரி ஒரு முடிவே இல்லாம போய்கிட்டே தான் இருக்கு. இப்படிப்பட்ட ஆட்சி எங்களுக்கு தேவையே இல்லைன்னு மக்கள் எல்லாரும் இப்ப உறுதியா சொல்லிட்டு இருக்காங்க.